அடுத்தது இயல் ரெண்டுல வந்து எந்த இலக்கணம் கொடுத்துருக்காங்க பாருங்க. பெயர் சொல் பத்தி ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. இப்ப என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, பாடுதல் ஆகிய சொற்களை வந்து கவனிங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே பெயரை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி ஒரு பெயரை குறிச்சு வர சொல் வந்து பெயர் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி வந்து என்னன்னா எந்த எந்தெந்த டைப்ல எது எது வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? மொத்தம் ஆறு வகைப்படும் பெயர் சொல் அப்படின்றது. இது பேர்லாம் பாருங்க. பொருட்பெயர். ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு பொருளை குறிச்சா அது பேர் என்னது? பொருட்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இடப்பெயர் அப்படின்னா ஏதோ ஒரு இடத்தை பத்தி குறிச்சா அது வந்து இடப்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம பின்னாடி எக்ஸாம்பிள்ஸோட என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். காலப்பெயர்னா கால கால அளவை குறிச்சா நிமிடம், வினாடி, இதெல்லாம் வந்து காலப்பெயர். மாதம், வருடம், இதெல்லாம் காலப்பெயர். ஏதோ ஒரு காலத்தை குறிச்சா அது பேர் காலப்பெயர். சினை பெயர் அப்படின்னா ஏதோ ஒரு உறுப்பு, நம்ம மனித உறுப்பா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு விலங்கோட உறுப்பா இருக்கலாம், இல்லைன்னா வந்து தாவரத்தோட உறுப்பு இருக்குல்ல அதா கூட இருக்கலாம். கண், மூக்கு, வாய் அப்படி கூட சொல்லலாம். இல்ல தாவர உறுப்புனா தண்டு, கீரை, இலை, இதை கூட வந்து சொல்லலாம். பண்பு பெயர் அப்படின்னா ஏதோ ஒரு பண்பை வந்து உணர்த்துறது. முன்னாடியே நம்ம பார்த்தோம், நன்மை அப்படின்னு பார்த்தோம். தீமை, இனிப்பு, கசப்பு, புளிப்பு, சதுரம், வட்டம், இது மாதிரி ஒரு பண்பை பத்தி சொல்றது வந்து என்னன்னா பண்பு பெயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்தது தொழிற்பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலையை செய்யறது. இப்ப ஆடு அப்படின்றது நம்ம வினைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆடுதல் அப்படின்னா என்னது? அது தொழிற்பெயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆடுதல், பாடுதல், ஓடுதல், நடித்தல், படித்தல், இது மாதிரி இருக்கிறதெல்லாம் தொழிற்பெயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள்ஸோட பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருப்பாங்க பாருங்க, பொருட்பெயரை பத்தி சொல்றாங்க. பொருளை குறிக்கும் பெயரை என்ன சொல்றாங்கன்னா பொருட்பெயர் அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இது உயிருள்ள பொருள்களையும் உயிரற்ற பொருள்களையும் குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பொருளை ஏதோ ஒரு பொருளை குறிக்கணும், அதுதான் வந்து பொருட்பெயர் அப்படின்னு சொல்றாங்க. இது உயிருள்ள பொருளையும் குறிக்கும், உயிர் இல்லாத பொருளையும் குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, மரம் ஒரு உயிருள்ள பொருள், செடி உயிருள்ள பொருள், மயில் உயிருள்ள பொருள், பறவை அப்படின்றதும் உயிருள்ள ஒரு பொருள் தான். புத்தகம், நாற்காலி இதெல்லாம் உயிரில்லாத பொருள். இப்ப என்ன சொல்றாங்கன்னா பொருட்பெயர் உயிருள்ள பொருளையும் குறிக்கலாம், உயிர் இல்லாத பொருளையும் குறிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. மனிதன் அப்படின்றது என்ன? பொருட்பெயர், உயிருள்ள பொருள்ல வரும். மேஜை அப்படின்றது பொருட்பெயர் தான், உயிர் இல்லாத பொருள்ல வரும். இது மாதிரி உயிருள்ள பொருள், உயிர் இல்லாத பொருள் ரெண்டுமே பொருட்பெயர்ல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இடப்பெயர். ஒரு இடத்தோட பெயரை குறிக்கும் பெயர் தான் வந்து இடப்பெயர் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு. சென்னை அப்படின்றது ஒரு ஊரு, பள்ளி அப்படின்றது என்னது? ஒரு இடம், பூங்கா அப்படின்றது ஒரு இடம், தெருன்றதும் ஒரு இடம் தான். இன்னும் வேற என்னென்ன சொல்லலாம்? வே இப்ப இந்தியா, இந்தியான்றதும் என்னது? ஒரு இடப்பெயர், பெரிய இடம்.
ஆஹ் வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா தேசிய பூங்கா அப்படின்னு சொல்லலாம். தேசிய பூங்கா. இப்போ தலைமைச் செயலகம், இதுவும் வந்து ஒரு இடப்பெயர் தான். ஏதோ ஒரு இடத்தை வந்து குறிக்கணும், அது மாதிரி இருந்தா அதான் வந்து இடப்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது காலப்பெயர் பாருங்க. காலத்தை குறிக்கும் பெயர் வந்து என்னன்னா காலப்பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எடுத்துக்காட்டுக்கு என்னென்னலாம் சொல்றாங்க பாருங்க. நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, தமிழ் மாசம் பன்னெண்டும் என்னன்னா காலப்பெயர்ல தான் வரும். நிமிடம் பத்து நிமிடம், நாள் ஆஹ் ஒன்பதாம் நாள், ஆஹ் செப்டம்பர் ஒன்பதாம் நாள், இது மாதிரி ஏதோ ஒரு மாசத்துல இந்த நாள் அப்படின்னு சொல்லி குறிச்சாலும் அது எதை குறிக்குது அப்படின்னா காலத்தை குறிக்குது. அதனால வந்து என்ன காலப்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? அடுத்தது பாருங்க சினைப்பெயர். சினைப்பெயர்னா ஒரு பொருளோட உறுப்பை குறிக்கும் பெயர் சினைப்பெயர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிள் பாருங்க, கண், மனிதர்களோட கண்ணை சொல்லலாம், கை நம்மளோட கை, கிளை, இலை, கிளை, இது எல்லாமே வந்து தாவரத்தோட உறுப்பு பெயர். இது இல்லாம தண்டு சொல்லலாம், வேர் சொல்லலாம், அப்புறம் பழம், பூ, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தாவரத்தோட சினை பெயர்ல வரும். அடுத்தது பாத்தீங்கன்னா பண்பு பெயர். பண்பு பெயர்ல என்னென்னலாம் வரும் பாருங்க. பொருளோட பண்பை குறிக்கிற பெயர் பண்பு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா வட்டம் சொல்லலாம். வட்டம், சதுரம், செவ்வகம், இது எல்லாமே வந்து என்னன்னா வடிவ வடிவத்தை குறிக்கிற பண்பு பெயர். செம்மை, அப்புறம் பசுமை, கருமை, கருமை, வெண்மை, இதெல்லாம் வந்து நிறத்தை குறிக்கிற பண்பு பெயர். ஓகேவா? நன்மை, தீமை, இதெல்லாம் வந்து குணத்தை குறிக்கிறது பண்பு பெயர். நன்மையான பர்சனா, தீமையான பர்சனா அப்படின்னு சொல்லிட்டு குணத்தை குறிக்கிற நன்மை பெயர். இன்னும் வந்து இனிப்பு, கசப்பு இப்படிலாம் இருக்கு. இனிப்பு, கசப்பு அதெல்லாம் வந்து என்னன்னா சுவையை பொறுத்து வர பண்பு பெயர். இது மாதிரி ஏகப்பட்ட பண்பு பெயர்கள் வந்து இருக்கு. ஓகேவா? ஏதோ ஒரு குணத்தை பத்தி குறிக்கணும். இப்ப ஒரு பொருளா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ சாப்பிட்ற டிஷ்ஷா இருக்கு அப்படின்னா அது இனிப்பா இருக்கா, கசப்பா இருக்கா, புளிப்பா இருக்கா, உவர்ப்பா இருக்கா அப்படிதானே கேட்பாங்க. அங்க வந்து என்னன்னா இது மாதிரி சுவை அடிப்படையிலான பண்பு பெயர் தான் எடுத்துப்பாங்க. ஏதோ ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வட்டமா இருக்கா, சதுரமா இருக்கா, இப்ப சதுரமா ஒரு பெட்டி இருக்கா, செவ்வகமா இருக்கா, இப்படின்னு இப்படி கேட்பாங்க. இதுவே வந்து என்னன்னா செம்மை, பசுமைனா வந்து ஏதோ வேற ஏதோ ஒரு பொருள் இருக்குன்னா அது வந்து எப்படி இருக்கு, எந்த நிறத்துல இருக்கு அப்படின்றத கேட்கறதுக்கு நிறப்பண்பை வந்து யூஸ் பண்ணுவாங்க. நன்மை தீமைனா ஒரு ஒரு நபரோட குணத்தை வந்து முடிவு பண்றதுக்கு இதை வந்து யூஸ் பண்றாங்க. ஓகேவா? இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட பண்பு பெயர்கள் வந்து இருக்கு. ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா தொழிற்பெயர். தொழிற்பெயர் பாத்தீங்கன்னா தொழிலை குறிக்கும் பெயர் வந்து தொழிற்பெயர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. படித்தல், ஆடுதல், நடித்தல். தொழில் அப்படின்னா வந்து என்னன்னா ஏதோ ஒரு வேலையை குறிக்கிறது வந்து தொழிற்பெயர் அப்படின்னு சொல்றோம். எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, படி அப்படின்னு நம்ம முன்னாடி பார்த்தோம். படித்தல்னா என்னது? தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு பா படித்தல் அப்படின்றது தொழிற்பெயர்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து இருக்கிறது வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு வந்து நம்ம நம்மளுக்கு ஒரு டவுட் வரும்ல, அதுக்கு வந்து நான் ஒன்று கிளியர் பண்றேன் பாருங்க. இப்ப படித்தான் அப்படின்னு வருதா? படித்தான், படிக்கின்றான் இப்படிலாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து என்ன புரியுது அப்படின்னா, படித்தான் அப்படின்னா என்னன்னா படித்து முடித்து விட்டார் அப்படின்னு அர்த்தம். ஏற்கனவே முடிச்சுட்டாங்க, அது வந்து முடிஞ்சு போச்சு. படிக்கின்றான் அப்படின்னா படிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ ஏதோ ஒரு காலத்தை காட்டும் வினைச்சொல் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா காலத்தை காட்டி தான் வரும். ஆனா இங்க பாருங்க, படித்தல், ஆடுதல், நடித்தல் இது எதுவுமே காலத்தை காட்டாம வரும். வினை சொல்லாவே இருந்தாலும் இது ஒரு செயலவே குறிச்சாலும் ஏதோ ஒரு செயல் இருக்கு, அதை தான் குறிக்குது. பட் இருந்தாலும் காலத்தை காட்டல. இந்த மாதிரி இருந்தா இதை வந்து என்னன்னா தொழிற்பெயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? தொழிற்பெயருக்கும் வினைமுற்றுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஓகேவா? இது வந்து வச்சு என்னன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் இலக்கணம் வந்து பார்ப்போம். அடுத்து எக்ஸசைஸ்ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. அறுவகை பெயர் சொற்களுக்கான பெயர் சொற்களுக்கான சான்றுகளை வந்து தொடரில் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, காவியா புத்தகம் படித்தாள். இதுல புத்தகம் அப்படின்றது என்னது? பொருட்பெயர். புத்தகம்னா என்னது? பொருட்பெயர். அது காவியா பள்ளிக்கு சென்றாள். பள்ளி அப்படின்றது என்னது? இடப்பெயர். காவியா மாலையில் விளையாடினாள். மாலை அப்படின்றது என்னது? காலப்பெயர். மாலை, காலை, மதியம், இரவு அப்படின்றதுலாம் காலப்பெயர். தலை அசைத்தாள். தலை இது வந்து என்னன்னா தலை அப்படின்றது ஒரு சினைப்பெயர், நம்ம உடம்புல இருக்க உறுப்பு பெயர், அதனால சினைப்பெயர் அப்படின்றதுல வரும். காவியா இனிமையாக பேசுவாள். இனிமை அப்படின்றது ஒருத்தவங்களோட குணத்தை குறிக்கிறது. ஓகேவா? இனிமை அது அது வந்து ஒரு குணத்தை குறிச்சு வர்றதால அது என்னன்னா பண்பு பெயர்ல வரும். காவியாக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். ஆடுதல் அப்படின்றது என்னன்னா தொழிற்பெயர். என்ன நான் முன்னாடியே என்ன சொன்னேன், வினை சொல்லா வந்து அது காலத்தை காட்டல அப்படின்னா வந்து என்னன்னா அது என்னன்னா தொழிற்பெயர் அப்படின்னு பார்த்தோம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டாபிக் இடுகுறி பெயர், காரண பெயர். இதான் நம்ம பார்க்க போறோம். நம் முன்னோர்கள் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில வந்து இடுகுறி பெயர், காரண பெயர்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. பெயர் சொல்ல வந்து என்னன்னா ரெண்டு பெயர் ரெண்டா பிரிச்சிருக்காங்க, இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படின்னு சொல்லிட்டு. வழங்குற அடிப்படையில நம்ம எப்படி வந்து அதுக்கு பேரிட்டோமோ அதோட அடிப்படையில இடுகுறி பெயர், காரண பெயர்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இடுகுறி பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம் முன்னோர்கள் சில பொருள்களுக்கு காரணமே கருதாமல் பெயரிட்டு வந்தா அந்த பேர் தான் இடுகுறி பெயர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த பொருளுக்கு பேர் வச்சதுக்கு ஒரு காரணமே இல்லை, இதனாலதான் அந்த பேரை வச்சாங்க அப்படின்னு சொல்ல முடியாம ஒரு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா வந்து என்னன்னா அதான் இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிள் பாருங்க, மண், மரம், காற்று இதெல்லாம் வந்து இதுக்காக தான் அந்த பேரை வச்சாங்க அப்படின்னு சொல்ல முடியுமானா முடியாது. அதனால என்னன்னா இடுகுறி பெயர் அப்படின்னு வந்து சொல்றோம். அதை இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு இடுகுறி பெயரை வந்து ரெண்டு வகையா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இடுகுறி பொது பெயர்னா ஒரு இடுகுறி பொது பெயர் அது அத்தன்மையுடைய எல்லா பொருள்களையும் பொதுவாக குறிப்பதாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மரம் அப்படின்றது இடுகுறி பெயர் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ஏன் மரம்னு பேர் வச்சாங்கன்னு நமக்கு தெரியாது. காடு அப்படின்றது இடுகுறி இடுகுறி பெயர் நமக்கு தெரியும். ஏன்னா காட்டுக்கு ஏன் காடுன்னு பேர் வச்சாங்கன்னு ஒரு காரணமே கிடையாது, சும்மா வச்சிருக்காங்க.
அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அதனால மரம் காடு அப்படின்றது இடுகுறி பெயர்னு நமக்கு தெரியும். இது எப்படி பொது பெயர்னு நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரம் அப்படின்றது வந்து எல்லா வகையான மரத்தையும் குறிக்கும். மாமரம் குறிக்கும், பலாமரம் குறிக்கும், பனை மரம், எந்த மரத்தை வேணா குறிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மரத்தையும் பொதுவாக குறிக்கிறதால இது இடுகுறி பொது பெயர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, காடு அப்படின்னா ஆலங்காடு, மாங்காடு, புளியங்காடு, எதை வேணா வந்து குறிக்கலாம். எதை குறிக்கணும், இதுதான் வந்து இந்த காட்டை தான் குறிக்குது, இந்த மரம் இருக்கிற காட்டை தான் குறிக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால வந்து பொதுவா சொல்லியிருக்கிறதால இது இடுகுறி பொது பெயர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு இடுகுறி பெயர் வந்து குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிப்பது இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இடுகுறி பெயர் வந்து குறிப்பாக ஒரே ஒரு பொருளை மட்டும் குறிச்சா, ஒரு பொருளை மட்டும் சிறப்பா குறிச்சுது அப்படின்னா அது வந்து இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மா அப்படின்னா என்னது? மாமரத்தை மட்டும்தான் குறிக்குது. கருவேலங்காடு அப்படின்னா கருவேலங்காட்டு அந்த அந்த காட்டை மட்டும்தான் குறிக்குது. கருவேல மரம் இருக்கிற அந்த காட்டை மட்டும்தான் குறிக்குது. இந்த மாதிரி ஸ்பெசிபிக்கா அந்த மட்டும் குறிச்சா அது பேர் என்னன்னா இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, காரண பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரண பெயர்னா நம் முன்னோர்கள் சில பொருள்களுக்கு காரணம் கருதி வந்து பெயர் வச்சிருப்பாங்க. இவ்வாறு காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்குற பெயர் என்னன்னா காரண பெயர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏதோ ஒரு காரணத்தால ஒரு பொருளுக்கு ஒரு பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனால வந்து காரண பெயர் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? எக்ஸாம்பிள் பாருங்க, நாற்காலி அப்படின்னா நான்கு கால்கள் இருக்கிறதால அது பேரு நாற்காலி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. கரும்பலகைனா கருப்பா வந்து என்னன்னா ஒரு பலகையை வச்சிருக்கிறதால அது பேரு கரும்பலகை அப்படின்னு சொல்றாங்க. இதையும் என்னன்னா நம்ம காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க, காரண பொது பெயர். காரண பெயர் வந்து குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களையும் பொதுவாக குறிச்சா அது வந்து காரண பொது பெயர்னு சொல்றாங்க. முதல்ல இங்க பாருங்க, பறவை, அணி ரெண்டுமே பாத்தீங்கன்னா பறவை பறக்கிறதால அது பேரு பறவை அப்படின்னு சொல்றாங்க. அணி அப்படின்னா நம்ம அணிஞ்சு பாக்குறோம், அணிஞ்சுன்னா போட்டுக்கிறோம், போட்டு பாக்குறோம். அதனால வந்து என்னன்னா அணிகலன், அணிகலன் தான் அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது ரெண்டுமே காரணம் கருதி வந்த பெயர் தான். இதை ஏன் பொது பெயர்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பறவை அப்படின்றது பாருங்க எல்லா விதமான பறவையும் குறிக்கும். சிட்டுக்குருவியா இருக்கலாம், தூக்குனாங்குருவியா இருக்கலாம், காகமா இருக்கலாம், நிறைய ஆந்தையா இருக்கலாம், எந்த பறவை வேணா குறிக்கலாம். பொதுவா வந்து பேர் இருக்கு. அதனால காரண பொது பெயர் அப்படின்னு இதுக்கு சொல்லிட்டு இதுக்கு பேரு. அணி அப்படின்னு பாருங்க, அணினா வந்து என்னன்னா தோடா இருக்கலாம், வளையலா இருக்கலாம், இல்ல அட்டிகையா இருக்கலாம், வேற நெத்தி சுட்டி, எந்த ஒரு இது எந்த ஒரு அணிகள்னா கூட இருக்கலாம். ஆனா அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பொது பெயரை வச்சு வந்திருக்கு. இதனால வந்து இதுக்கு என்ன பெயர்னா காரண பொது பெயர் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பெயர் வச்சிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் காரண சிறப்பு பெயர்னா என்னன்னு பார்க்கலாம்.
காரண சிறப்பு பெயர்னா பாருங்க, குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களும் என்னன்னா ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிக்கிறது வந்து என்னன்னா காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களையும் வந்து குறிக்காம ஒரே ஒரு மட்டும் வந்து என்னன்னா சிறப்பா குறிச்சா, ஒரே ஒரு பொருளை மட்டும் சிறப்பா குறிச்சா அதான் காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. வளையல் சொல்லியிருக்காங்க பாருங்க, வளைஞ்சி இருக்கிறதால அது பேரு வளையல். வளையல் அப்படின்றது வளையல் மட்டும்தான் குறிக்குது, மத்த அணிகலனை குறிக்கல. அதனால என்னன்னா வளையல் அப்படின்றது காரண சிறப்பு பெயர் அப்படின்ற டாபிக்ல வரும். மரங்கொத்தினா மரத்தை கொத்துறதால அது பேரு மரங்கொத்தி. இது வந்து என்னன்னா மத்த பறவையெல்லாம் குறிக்காம மரங்கொத்தியை மட்டும் குறிச்சிருக்கு. அதனால என்னன்னா மரங்கொத்தி அப்படின்றது காரண சிறப்பு பெயர் அப்படின்ற டாபிக்ல வரும். ஓகேவா?